அக்கா, அஞ்சு பவுனுக்குள்ளது மட்டும்தானே எடுத்து காட்ட சொன்னேன்.
போ, அங்கன போய் நில்லு. இப்படி சிரிச்சுட்டே இருன.
ஹலோ.
என்ன கிளம்பலையா?
இல்லை சார், நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் போகிறேன்.
நான் வர்றதுக்கு லேட் ஆகும், நீ கிளம்பு.
ஷாப்பிங் முடிஞ்சா?
ஜெஸி, வீட்டுக்கு போயிட்டு மொபைல்ல இருந்து கால் பண்ணு.
அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை மது?
ஆ சரி சார்.
சொல்லு, என்னால முடிஞ்சா ஏதாவது ஹெல்ப் பண்ணியே.
வேண்டான்ட்டான். உங்களே ஒரு பிள்ளை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டு அதையே உங்களால் சரி பண்ண முடியல. அத்தா
கிளம்பு.
அத்தா. ஹலோ, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வருவீங்களா?
என்னாச்சுமா? ஆ சரிம்மா, அடுத்த டென் மினிட்ஸ்ல அங்க இருப்பேன், சரியா?
ஆ.
அந்த பிள்ளைக்கு அம்மா அதை சொன்னாவே இதை சொன்னாவே நீங்க தானேம்மா என்கிட்ட சொல்லி அழுவிய. ஏடி, அதுக்கு தான் அவங்க அம்மா இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சே. அதுக்கு சரின்னு சொன்ன பிறகு தானே நம்மளும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கோம்.
அனு.
ஐசு அழாதம்மா. ஐசு இங்கே பாரு, நாளைக்கு நான் காலேஜுக்கு வரல மது. நீ நாளைக்கு கிளாஸுக்கு போனோடனே பெஞ்சில் எழுதி போட்டிருக்க பேரை கட் பண்ணிரு மது. ஐசு லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, நாளைக்கு எக்ஸாம், நீ வா. வீட்டுக்குள்ளே இருந்தா எல்லாம் சரியாயிருமா? வேண்டாம் மது, நம்ம கிளாஸ் பிள்ளையில பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. ஐசு நீ வீட்டில் இருந்தாதான் எப்பவுமே அந்த அன்னை முகத்தை பார்க்க வேண்டியது இருக்கும், கஷ்டமா இருக்கும். காலேஜுக்கு வா, எப்பவும் போல இரு. நம்ம பிள்ளைங்க யாருமே வந்துட்டு ரகு அண்ணனை பத்தி கேட்க மாட்டாங்க. இல்ல மது, என்னால முடியல. ஐசு அப்போ எங்க அத்தாட்ட சொல்லி உங்க வீட்டில் பேசி பார்ப்போமா? வேண்டாம் மது, அந்த அக்கா ரொம்ப நல்லவங்க, என்கிட்ட ரொம்ப அக்கறையா பாசமா இருந்தவ. என்னை பத்தி எதுவுமே அவங்களுக்கு தெரிய வேண்டாம்.
ஓய்
நீங்க போங்க
ஏ அனு,
போங்க. ஏன் பார்த்துக்கிட்டே இருக்கிறிய?
ஆ ஏன் பொண்டாட்டி நான் பாப்பேன்.
ஆ போங்க.
அனுமா இப்படியே போயிருமா?
ஆ வேண்டாம்.
இப்படியே போயிருமான். அனு, ஃபர்ஸ்ட் டைம் பைக்ல போறோம்ல, எப்படி இருக்கு?
ம் நல்லா தான் இருக்கு.
ம்
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு எனக்கு எந்த தகுதியுமே இல்லை. எப்படி சம்மதிச்சாங்க?
லூசு, என்னைய கல்யாணம் பண்ணக்கூடிய எல்லா தகுதியும் உனக்கு மட்டும்தான் இருக்கு.
எனக்கு நம்பவே முடியலை.
ஏமா
நீ எது ஆசைப்பட்டாலும் அது நடக்கவே செய்யாது.
அது முன்னாடி. இனி நீ மிஸ்ஸஸ் ரகு, நீ ஆசைப்பட்டது மட்டும்தான் நடக்கும்.
மது,
ஆ வாரேன். எங்க கார்த்திக் அத்தானே பாரு, அவியல விடவா நீ கஷ்டப்பட்டுட்டா. வீட்டில் பொண்ணு பார்த்து பூ வச்சு சொந்தக்காரவங்க ஃப்ரெண்ட்ஸ் நீ ஒவ்வொரு வீடு வீடாக போய் கூப்பிட்டு நிச்சயதார்த்தம் வர போய் கல்யாணம் நின்றுச்சு. அப்போ எங்கள் அத்தானே இப்படிதான், வெளியே போனால் நம்மகிட்ட யாரும் எதுவும் கேட்டுருவாங்களோ நீ ரூமுக்குள்ளேயே இருந்து அழுதுகிட்டு இருப்பாவ. இப்போ பாரு நார்மல் ஆயிட்டவல்ல. அதுக்காண்டி எங்கள் அத்தன்ட்ட யாரும் கல்யாணத்தை பற்றி கேட்காம இல்லை. பார்க்கவேலாம் ஏதோ எங்கள் அத்தான் தப்பு பண்ண மாதிரியும் அவளுக்கு குறை இருக்க மாதிரியும் கல்யாணம் ஏன் நின்றுச்சு, ஃபோனில் என்ன பேசினா என்னென்னலாமோ கேட்பாவ. பாவமாக இருக்கும். இப்போ வரை எங்கள் அத்தனோட மொபைல் பாஸ்வேர்டு அனுன்னு அந்த பிள்ளை பேர் தான். டெய்லி அவளுக்கு கல்யாணம் நின்னதை நினச்சோம், அந்த பிள்ளைய நினை நினச்சோம் அழுதுகிட்டே தான் இருப்பாவ. இவ்வளோத்துக்கு எங்கள் அத்தான் எந்த தப்புமே பண்ணல. வீட்டில் பார்த்த பொண்ணு தான். நிச்சயதார்த்தத்துக்கு முந்தின நாள் அசால்ட்டாக வேண்டான்ட்டு அவள் பாட்டுக்கு போயிட்டா. இப்போ அவளுக்கு கல்யாணமும் அவள் சந்தோஷமா அவள் வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. ஆனால் எங்கள் அத்தானை பாரு, இன்னைக்கு வரைக்கும் ஊரில் உள்ளவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு அவளையே நினச்சி கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காவ. அந்த பிள்ளைக்காண்டி அவ எவ்வளோ கஷ்டப்படியாவன்னு நான் கண்ணு முன்னே இருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
அனு,
ஏம்மா அந்த பிள்ளை பாருங்க.
அனு,
சாரி, எனக்கு இதை தவிர வேற எதுவும் சொல்ல தெரியல. யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சு எல்லாரையும் நான் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன். சாரி. நீங்க இனி பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே உங்ககிட்ட சொல்ல ட்ரை பண்ணேன். இனி மன்னிச்சிருங்க.
அழுதால் கூட தீரா சுமையே, காதல் தீய கருதும் இமையே. காதல் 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 இனித்திடும் நரகமா, காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா.
இந்த பையன் யாரு? இவ எதுக்கு அவன் காலில் உளியா? என்ன பிரச்சனையே தெரியலையே இல்லம்மா. எக்க ரகு வாரம்.
அனு அனு
அனு, அனு என்னாச்சுமா? அனு, அனு,
வீட்டுக்கு போவா அனு, வீட்டுக்கு போவா முத்துமாரி, வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
அனு என்னாச்சு? அனு யாரும் எதுவும் சொன்னாங்களா?
ஸ்டெல்லா மாப்பிள்ளையா நம்மளை முறைக்காரு?
அம்மா, அவளை என்ன சொன்னீங்க?
ரகு, நாங்க எதுவும் சொல்லல.
ஒரு தடவை ஒண்ணும் சொல்லாம தான் அழுதுட்டு இருக்காளோ?
முத்துமாரி வீட்டுக்கு போவோம்.
என்ன நடந்துச்சுமா?
ரகு,
முத்துமாரி வீட்டுக்கு போவோம். யாரும் எதுவும் சொல்லல.
அனுமா, அனு வா.
ஏங்க என்னன்னு கேட்டுக்கிடுவாங்க.
என் கூட வர இஷ்டம் இருந்தா வா, இல்லன்னா நீயும் அப்படியே பேரு.
இவரு எதுக்கு இப்ப ஸ்டெல்லா மேல கோபடியாரு?
எம்மா என்னம்மா நடந்துச்சு? வீட்டுக்கு போவா.
அண்ணா ஒரு பையன் அவங்கிட்ட தான் ஏதோ சொல்லி அழுதுகிட்டு இருந்தா, அங்க போய் கேளு.
ஏன் ஏன்
காதல் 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 இனித்திடும் நரகமா, காதல் காதல் மறுத்திடும் சொர்க்கமா.
வேண்டாம், அவிய ஒண்ணும் பண்ணல, அவிய எந்த தப்பும் பண்ணல.
அழாத அனு.
முத்துமாரி
ரகு, அனுவை கூட்டிட்டு போ.
முத்துமாரி
என்ன பிரச்சனையோ அவங்ககிட்ட சொல்லு, போ.
அனுவா? அப்ப இந்த அக்கா தான் அத்தானுக்கு பார்த்த பொண்ணா? ஐசு வா. அத்தா
ஆம் போம்மா.
அவங்களா அத்தா? அனு அத்தா
ஆ சொல்லு.
இந்த அக்கா தான் உங்களுக்கு பார்த்த பொண்ணா? பொண்ணை வர சொன்னீங்கன்னா பாத்துருவோம். ஸ்டெல்லா அனுவ கூட்டு வா. தம்பி பொண்ணை நல்லா பாத்துக்க. காரு போ, பிள்ளைக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டு வா. அண்ணன் போமா, நாங்க இதுல நின்னுக்கிடியோம். எங்க வேண்டாம், போகல. எங்க போவாதீங்க? ஒரு இடமும் போகலமா, இங்கனே தான் நிப்போம். அங்க பாரு, மாப்பிள்ளைக்கே உன்னை பத்தி சிரிப்பு வரும்.
அனு.
கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும், காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும்.
இஷ்டம் தானே?
பூவை காட்டி முல்லை விற்றாய் காதல, தெய்வம் கருணை கொண்டா வெல்லும் காதலே.
இஷ்டம் தானே? இஷ்டம் தானே?
என்ன போக்கு போறான்வ, ஒருத்தனுக்கு கூட பொறுமை கிடையாது. எம்மா வாமா, ஏன் அப்படின்னுக்கா? சத்யா, இந்த ஆஸ்பத்திரி யாருக்குன்னு தெரியுமா? ஆ தெரியுமா, ஸ்டெல்லாக்கா வீட்டில் உள்ளதானே? ஆமாமாக்கா, இனி நம்ம அனு அக்காலும் இங்கே தான் வரப்போறா. என்னம்மா சொல்லியா? ஸ்டெல்லா அக்காளுக்கு அண்ணனுக்கு தான் நம்ம அனு அக்கால பேசி முடிச்சிருக்கு. ஏம்மா அப்ப அனு அக்கா ஹஸ்பண்ட் டாக்டரா? ஆமாமாக்கா, பேசி முடிச்சாச்சு. அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம், சீக்கிரம் கல்யாணமும் இருக்கும். ஐ ஜாலி, அப்ப என் ஃப்ரெண்ட் ஐஸ்லாம் வருவா. ஐஸும் ஸ்டெல்லாவும் எப்படி மக்கா சொந்தம்? ஏம்மா ஐஸுக்கு அம்மாவும் ஸ்டெல்லாக்காளுக்கு அப்பாவும் கூட பிறந்த அண்ணனும் தங்கச்சியும். ஏம்மா துண்டெடுக்கணும்.
ஆ, இதுக்கு முன்ன வந்திருக்கீங்களா?
ஆமாம்மா வந்திருக்கோம்.
நம்பர் தெரியுமா?
சத்யா ஒன் சீட்டு நம்பர் தெரியுமா? தெரியலம்மா.
அம்மா
சீட்டு உண்டுமா, எடுக்காம வந்துட்டோம்.
சரிம்மா, நேம் சொல்லுங்க.
பாலசத்யா.
அப்பா பேரு?
முருகேசன். ஏம்மா டாக்டர் இருக்காவல்ல?
ஆ இருக்காங்கம்மா, பார்க்கலாம். ஆ, காய்ச்சல் எதுவும் இருக்கா?
இல்லைம்மா.
சரி, அதில் வெயிட் பார்த்துட்டு வாங்க. சிஸ்டர் வெயிட் பார்க்கணும்.
ஆ
அம்மா அதில் வெயிட் பார்த்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா. மக்களே வா.
Good evening sir.
R K. ஆ
உள்ள வாங்க. யாருக்கு வெயிட் பார்க்கணும்? ஏன் மோளுக்குமா? காய்ச்சல் செக் பண்ணியிருந்தா? காய்ச்சல் இல்லைம்மா. இல்லை ஃபீவர் இருக்கான்னு பார்க்கணும். வெயிட் பண்ணுங்க வாரேன். இம்மா உனக்கு வெயிட் பார்ப்பமா? ஐயா அப்படிலாம் பார்க்கக்கூடாது டி, யாசி போடுவாள்வ. வாமா. ஏடி யாருன்னு யாராவது பார்த்தா சத்தம் போட்டுறக்கூடாது. எம்மா நீ எத்தனை கிலோ இருக்கா தெரியுமா? எண்பத்தி ரெண்டு. ஏடி அவ்வளோ இருக்கனா? ஆமாம்மா. சத்தி அந்த பிள்ளை ஒரு வாய தரமா மூடிக்கம்மா. பேர் என்னம்மா? ம் பாலசத்யா. ம் ஆ காட்டுங்க. காய்ச்சல் இருக்காமா? இல்லைம்மா. நீங்க வாங்கம்மா, இதுல யாருங்க வெயிட் பார்ப்போம். செருப்பை வெளியே கலத்தி போட்டு வாமா. ஆ
பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் வாடி, என் தளிர் மலரே இன்னும் தயக்கம் என்னை என்னை புரியாதா இது வாழ்வாசாவா?
பாலசத்யா. ஆ வாரோம்.
Balasathya
நாங்க தாம்மா.
உள்ள வாங்க. சிஸ்டர் இந்த பொண்ணா? ஆமா சார் வராரு. Good evening sir.
Good evening sir.
ம்
Sister பாத்தீங்களா? ஆமா சிஸ்டர், சொன்ன மாதிரி பொறுத்தால வந்துட்டாரு. இனி அந்த பொண்ணு வெளியே வர்றது வர இவரு இதிலே தான் இருப்பாரு பாருங்களாம்.
ஆர்கே அங்கே தள்ளி வா. ஏன் என்னாச்சு? அவங்க ரெண்டு பேரும் உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காவ.
Good evening sir.
Good evening sir. என்னடா படிக்கிறீங்க? B E second year. Second இயரா? பார்த்தா ஸ்கூல் பொண்ணு மாதிரி இருக்கீங்க.
Ma'am R K sir உங்களை கூப்பிட வந்திருக்காங்க.
ஆ வாரேன்னு சொல்லுங்க.
ஆ சரி மேம்.
உங்களுக்கு வேற ஏதாவது கேட்கணுமாமா? அடிக்கடி கால் உளைச்சல் வருமா? ராத்திரி ராத்திரி ஒரே அளவே அழியா. ஆ கால் வலிக்கு ஒரு சிரப்பு எழுதியிருக்கேம்மா. நைட்டு மட்டும் குடிக்க வேண்டியது இருக்கும். ரெகுலராக கொடுங்க, சரியாயிரும். ஆ சரிம்மா, ரொம்ப நன்றி. மேம் உங்களுக்கு ஐஸ்வர்யா தெரியுமா? ஆமாம் ஐஷு, அவ என்னோட ஃப்ரெண்டு தான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படிக்கோம். ஓ அப்படியா?
வாங்க. சரிம்மா, அப்போ நாங்கள் போகிறோம். ஆ சரிம்மா, thank you ma'am. போயிட்டு வரோம். ஏட்டி தப்புல, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன்னே சொல்லுவ, போகிறேன்னு சொல்லு. ஆ போகிறேன் மேம். ஓகேடா, நல்லா படிங்க சரியா? ஆ சரி மேம். வாங்கம்மா, உட்காருங்க.
பொன்செல்வி, அடுத்து நீங்க தான்.
இதில் நின்றுக்க, நான் மாத்திரையை வாங்கிட்டு வரேன். ஆ சீக்கிரம் வா. ஏம்மா என்னம்மா? பர்சுமா பத்தியா ரூபாய் எடுக்காம போறேன். இம்மா நானும் வரேன்.
இதில் நாலு மாத்திரை இருக்குது. காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று வச்சு ரெண்டு நாளைக்கு.
சத்யா.
என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், மௌனமா மௌனமா.
அனு, அனுமா, அனு. என்ன லூசு அப்படி பார்க்க? சரி உட்காரு. ஏய் என்ன தோல்ல கை போட்டதுக்கா? இங்க பாரு, நீ தான் கையில சாஞ்சு அழுதுட்டு இருந்தா அப்படியே தூங்கிட்டா. நான் ஒண்ணுமே பண்ணல. அப்படி பார்க்காத லூசு, அப்படி பார்த்துட்டு இருக்காத லூசு, உட்காரு. சரி எனக்கு என்ன, பார்த்துட்டே இரு. இம்மா, எதுக்கு நீ அது சொல்லு. சரி சாரி, போதுமா? அப்படி பார்க்காத லூசு, ஒரு மாதிரி இருக்கு. ஏதாவது சொல்லணும். என்ன லூசு கோபமாவ பார்க்க? சரிம்மா தாயே, சாரி. காலில் என்ன உள்ளட்டா? அனுமா உட்காரு, ஃப்ரண்ட்ல மறைக்கி. லுசு உட்காரு, செக்கிங் நடக்கு.
ராகுல் உங்க அண்ணன்.
யாரு, ரகு அண்ணனா?
ம். டேய்
சார்லஸ்.
ஆ அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்டா.
அண்ணே இவங்க
அனு my fiancée.
மேரேஜ் இப்போண்ணே?
டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல சார்லஸ். அப்புறம் இப்போ தான் என்கேஜ்மெண்ட் ஷாப்பிங் முடிச்சுட்டு வாரோம். காரில் கொஞ்சம் ஜுவல்ஸ் இருக்கு, பார்த்துக்க.
ஆ பிரச்சனை இல்லைண்ணே, பில்லு இருக்குல்ல?
ஆ இருக்கு.
Sekar car. Ah okay sir. Name என்ன?
கார்த்திக்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Nine six two double six.
அண்ணே, நகை வாங்கின பில் என்கிட்ட இருக்கட்டும்.
ஆ வேற ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் கேளு.
ஆ சரிண்ணே, நீ போ. உங்க பேர் சொல்லுங்க.
அவங்க என் கூட தான் வந்தாங்க.
ஆமாம் சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்தோம். இவங்க என்னோட ஃபியான்சி.
பிரியாத வரம் வேண்டும்.